முருகா, முருகா இரு வரேன். என்ன முருகா, வண்டி நிறுத்த சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்து நிக்கிற?
நம்ம அருண்கிட்ட பேசின விஷயத்த அடியோட நீ மறந்துடணும். வாய் தவறி கூட என் பொண்ணுங்க கிட்ட சொல்லிடக்கூடாது. என் பொண்ணு சந்தியாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அருண் இந்த மாதிரி பேசிட்டான்னு கேள்விப்பட்டா அவ தாங்க மாட்டா. சின்ன வயசுல இருந்தே கஷ்டத்தை மட்டுமே சுமந்து சிரிப்பை மறந்து வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு, அவ இனிமே சந்தோஷமா இருக்க போறா அப்படின்னு நினைச்ச. கடைசியில அது நடக்காம போயிருச்சு. சந்தோஷம்ங்கிற வார்த்தையை கேட்டுட்டு தான் இருக்காளே தவிர எப்பவும் அதை அனுபவிச்சதே கிடையாது. அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிற வரைக்கும் இனிமே எனக்கு தூக்கமே வராது. அந்த அருணே அசந்து போற மாதிரி என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
டே முருகா, கண்டிப்பா உனக்கும் உன் மகளுக்கும் நல்லதே நடக்கும்டா. நீ வருத்தப்படாத. நான் கூட அந்த அருணை வெகுளின்னு நினைச்சிட்டேன். கடைசியில அவன் ஒரு விஷம்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். வாடா போலாம்.
நில்லுடா,
என்னடா பாக்குற?
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா.
சந்தியா இடைவேளைக்கு பிறகு. சந்தியா தொடர்கிறது.
நான் கூட அந்த அருணை வெகுளின்னு நினைச்சேன். கடைசியில அவன் ஒரு விஷம்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். வாடா போலாம்.
நில்லுடா,
என்னடா பாக்குற?
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
டே முருகா, என்னென்னமோ பேசுற?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்னன்னு சொல்லு முருகா.
அருண் என் பொண்ணை பத்தி தப்பா பேசின விஷயத்த என் பொண்ணுங்க சந்தியா திவ்யா கிட்ட சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னடா ரவி யோசிக்கிற? என் பொண்ணுங்க தாங்க மாட்டாங்கடா. நானே என் பொண்ணுங்களை இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கோவமா பேசினது கிடையாது. ஆனா அந்த அருண் தப்பா பேசிட்டான். அவன் நாக்கு அழுகி போயிருண்டா. ஒரு பொண்ணு மேல வீண் பழி சுமத்துறது எவ்வளவு பெரிய பாவம்னு அவனுக்கு தெரியல. டேய், நீ எதுக்குடா யோசிக்கிற? சத்தியம் பண்ணு. எந்த நிலையிலையும் எப்பவும் இதை நான் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்றா. பண்ணுடா.
சத்தியமா சொல்ல மாட்டேன்டா.
வா.
என்னடி நீ பேச்சு போட்டியில இப்படியா பேசுவாங்க? நான் சொல்லித்தரேன் பாரு, அந்த மாதிரி சொல்லி பழகு. பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா. அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா. அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடு பாப்பா. இது எப்படி இருக்கு? இப்படி சொல்லணும், சரியா? நான் வச்சிடுறேன். வாங்கப்பா. சரி இருங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்றேன்.
இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல, ஃபோன் வேண்டாம்மா. ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாருமா. பெரியவங்க இருக்கும்போது இந்த பொண்ணே ஃபோன் பண்ணி சொல்லுது பாருன்னு மனசுக்குள்ள வருத்தப்படுவாருமா. அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாள் காத்திருந்துட்டோம், இன்னும் ஒரு வாரம் தானே, விடுமா, அவர் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்.
அதுக்கு இல்லப்பா, அவரை ரொம்ப நாளா நம்ம சம்மதத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாருல்ல. நாம மட்டும் இப்போ ஃபோன்ல ஓகேன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார்லப்பா.
நீ சொல்றதும் சரிதாம்மா. ஆனா
என்னப்பா நீங்க? இருங்க, நான் அவருக்கு ஃபோன் பண்றேன், நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேணாம் வேண்டாம்மா.
என்னப்பா நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
தடுக்கலம்மா. இப்போ அவர் என்ன அவசர வேலையா வெளியூர் போயிருக்காருன்னு நமக்கு தெரியாதுல்ல. இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணா அவர் எடுத்து பேச முடியாத சூழ்நிலையில இருக்கலாம். திடீர்னு அவசரத்தில் டென்ஷன்ல அவன் என்ன ஏதாவது பேசிட்டான்னா?
அப்பா,
என்னம்மா?
எப்பவுமே அருண் சார தம்பி தம்பின்னு தானே சொல்லுவீங்க.
ஆமா.
இப்போ அவன்னு சொல்றீங்க?
ஐயோ, அப்படியாம்மா சொன்ன? இல்லைம்மா, ஏதோ வாய் தவறி சொல்லியிருப்பேன்.
நல்ல மாப்பிள நல்ல மாப்பிளன்னு அருண் சார அவ்வளோ உயர்வா நீங்களே பேசுவீங்களேப்பா. இப்போ அதே வாய் தவறி அவன்னு சொல்றீங்களே.
அதான் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன்னு சொல்கிறேன்ல, அதை விடு. ஆமா சந்தியா, நீ சாப்பிட்டியா?
என்னப்பா, எப்போ நான் தானே இதை கேட்பேன், இப்போ நீங்க கேக்குறீங்க? பசிக்குதா?
ஆமாம்மா, நல்ல பசி. கடையில் இன்னைக்கு நிறைய வேலை, உடம்பே அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்குமா.
சரிப்பா, போய் நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்க ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாங்க. ஓகே?
ம். ஐயோ ஆண்டவா, நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே. இன்னைக்கு எப்படியோ சமாளிச்சிட்டேன். தினமும் என்னால் எப்படி சமாளிக்க முடியும்? என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்?
டேய், என்னடா சாப்பிட வருவேன்னு பார்த்தேன், வந்ததும் வராததுமா மேல வந்துட்ட. ஏதோ கோவமா வேற இருக்க.
எல்லாம் அந்த சந்தியாவோட அப்பனாலாமா.
அதுக்குதான் போனை கட் பண்ணாத. முகத்துல அடிச்ச மாதிரி உங்க பொண்ணு நல்லவ இல்ல, அவ வேண்டான்னு நீ அன்னைக்கே சொல்லியிருந்தா இந்த மாதிரி திரும்ப திரும்ப உனக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருக்க மாட்டாரு.
மா, அவன் ஃபோன்லாம் பண்ணல, நேரா வந்துட்டான்.
பின்ன என்னடா சொல்ற? எனக்கு நல்லா தெரியும், அவன் ஒரு வெக்கம் கெட்டவன். எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அதெல்லாம் தொடச்சி தூர போட்டுட்டு கால்ல விழுந்து கூட கெஞ்சுவான். சரி, அவன் நேர்ல வந்து என்ன பேசுனா?
அது வந்துமா.
அருண் தம்பி, உங்களை தான்.
இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
அப்புறம் உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல பொண்ணும் பார்த்துட்டு போனீங்க. இப்ப எதுவுமே நடக்காத மாதிரி நான் யாரோ நீ யாரோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது உன் பொண்ணோட லட்சணத்தை.
தம்பி,
ஆனா அவ எவ்வளவு பெரிய கேவலமானவன் எனக்கு தான் தெரியும்.
ஒண்ணு.
நான் தான் உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு வேணும்னு கேட்டேன். இப்ப நானே வேணாங்கிறேன். அதோட விட்டு போக வேண்டியதானே.
என்ன காரணத்துக்காக என் பொண்ணை நீ வேண்டான்னு சொல்ற?
உங்க பொண்ணு சந்தியா ஒருத்தனை லவ் பண்ணிட்டு திரியிறா. சந்தியாவை நான் தான் லவ் பண்றேன்னு அந்த லவ்வரே வந்து என்கிட்ட சொன்னான்.
நீ பண்ணது ரொம்ப தப்புடா. அவன அடிக்க கை வாங்கினதோட விட்டுருக்க கூடாது. ஓங்கி ஒரே அற அரைஞ்சிருக்கணும். என்ன தைரியம் இருந்திருந்தா அவ்வளவு திமிரா பேசியிருப்பான். உன் சட்டைய வேற புடிச்சிருக்கான், சும்மா விட்டுட்டு வந்திருக்க. இரு, நீ திட்டினதெல்லாம் பத்தாது. அவனுக்கு முதல்ல போனை போட்டு கொடு. நாக்க புடுங்கிக்கிட்டு அவன் சாகுற மாதிரி கேக்குறேன்.
அதெல்லாம் வேணாமா, நான் திட்டினதுலேயே அவன் நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான்.
வயசாச்சே தவிர அந்த ஆளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்ல. பொண்ணை ஒழுங்கா வளர்க்கறதுக்கு துப்பு இல்ல. பணக்கார பையன் கிடைச்சிட்டான்னு உன்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான்.
விடுமா, இனிமே அந்த ஆள் நம்ம பக்கமே வரமாட்டான்னு சொல்றான்ல.
இல்லடா, அவன் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த அவன் பொண்ணுகிட்ட சொல்லி அவளை கூட உன்கிட்ட அனுப்பி பேச சொன்னாலும் சொல்லுவான்டா.
மா, அவளை பத்தி மட்டும் பேச வேணாம். அப்படி ஒரு வேளை அவ என்கிட்ட பேச வந்தா நடக்கிறதே வேற.
ம்
அவ அப்பனையாவது அடிக்க தான் கை ஓங்கின, அவ மட்டும் நேர்ல வந்தா அடிச்சே கொன்னுடுவேன்.
ம்
சே, பொண்ணு அவ வேற ஒருத்தனை காதலிச்சுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான்.
டேய், அதான் சொல்லிட்டனே, அவ ஆசைப்பட்டது ஒண்ணு இல்ல, உன்கிட்ட இருக்கிற பணத்தை.
மா, இனிமே அவளை பத்தி என்கிட்ட பேச வேண்டாமா, விடுங்க.
அப்படி சொல்லுடா. நான் போட்ட கணக்கு என்னைக்குமே தப்பா போனதே கிடையாது. இனி நம்ம ரூட் கிளியர் தான். கடவுள் எனக்கு எவ்வளோ உதவி பண்றாரு. ம்.